வணக்கம். ஸ்ரீ ஓம் கார்ஸ். ஓம் கார்ஸ் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து அவிநாசிபுரம் ரோட்டில் SAP தியேட்டர் பேக் சைடு தான் அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதம் நம்ம ஒரு புது வரவா, ஒரு ஏப்ரல் மாதம் வரவா புது வரவா வண்டி போட்டிருக்குங்க. எல்லா வண்டியும் நம்ம காமிக்க முடியாதனால ஒரு 10 வண்டி போட்டிருக்கேன். அதை பற்றி நான் வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். ஸ்ரீ ஓம் கார்ஸில் ஃபஸ்ட்டு என்ன கார் பார்க்க போகிற பார்த்தீங்கன்னா ஹுண்டாயில் வென்யூ மாடலில் பார்க்க போகிறேங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடல், 2 ஓனர்ஷிப்பில் இருக்குதுங்க. ஓனர் கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 90 கிலோமீட்டர் ஓடுது. கம்பெனி சைஸ் ரெக்கார்டில் இருக்குதுங்க. ஆனால் டீசல் வேரியன்ட் வெஹிக்கிள் தான். ஒரு காம்பாக்டான எஸ்யூவி மாடல் டைப் வெஹிக்கிள் தான். கோயம்புத்தூர் நம்பர் தான். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலுமே ஒரு 80% டயர் கண்டிஷன் இருக்குதுங்க. நீங்களே பாருங்கள். இன்டீரியர் அவுட்லுக் எல்லாம் வந்து நீட்டாக இருக்கும். உள்ள இன்டீரியர் கூட காமிக்கிறேன். இன்டீரியர் தெரியுங்களா? இன்டீரியர் கவர் சீட் கவர்லாம் பாருங்கள். எல்லாமே company seat cover, original seat cover தான். லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. நீட்டாக நூடுல்ஸ் பேண்ட்டு எல்லாம் பக்கா வண்டி தெளிவாக தான் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் என்ன ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி 6 ஸ்பீட் வெஹிக்கிள் தான். AC power steering, front and power window இருக்குதுங்க. ஏர் பேக்கு கம்பல்சரி இருக்குது. 2000லேருந்து ஏர் பேக் கம்பல்சரி இருக்குது. டீசல் ஒரு காம்ஃபர்ட்டான ஒரு மினி ஃபேமிலிக்கு காம்ஃபர்ட் வண்டினா இந்த எஸ்யூவி மாடல் சொல்லலாம். வண்டி ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 8.25 ரூபாங்க. இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 7 ரூபா நான் வாங்கி தரோம். நீங்கள் வாங்க, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் எடுத்து பாருங்கள், உட்காந்து பேசுங்க, விசிட் பண்ணுங்க. ஸ்ரீ ஓம் கார்ஸ். ஓகே, ஸ்ரீ ஓம் கார்ஸில் அடுத்து என்ன வண்டி பார்க்க பார்த்தீங்கன்னா ஆல்டோ 800 LXi தான் பார்க்க போகிறேங்க. இந்த வண்டி மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் தான் இருக்குது. ஓனர் கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 40 கிலோமீட்டர் ஓடுது. அது கம்பெனி சைஸ் ரெக்கார்டில் தான் இருக்குதுங்க. நீங்கள் இப்போ LXi Alto 800 ஒரு வண்டி ஓட்டி பழகிறவங்களுக்கும் சரி, வண்டி மினி ஃபேமிலிக்கும் சரி, இந்த வண்டி ஏற்ற வண்டி தான். கோயம்புத்தூர் வண்டி வெஹிக்கிள் தான் நம்பர் இருக்குது. டயர் நாலும் புதுசு தான் போட்டிருக்காங்க. 100% டயர் கண்டிஷன் இருக்குது. பெட்ரோல் வெஹிக்கிள் தான், பியூர் பெட்ரோல் தான். உள்ள இன்டீரியர் அவுட்லுக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாம் வண்டியிலே போட்டு தான் வச்சுக்கிறாங்க. நீங்கள் எதுவுமே பண்ண எக்ஸ்ட்ரா செலவு எதுவும் பண்ண தேவையில்லை. சீட் கவர்லாம் பாருங்கள், நீட்டாக ஜம்முன்னு நல்லா தான் இருக்குது. லெதர் சீட் கவர் தான், கம்பெனி ஒரிஜினல் சீட் கவர்ஸ் தான். ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஏசி 5 ஸ்பீட் வெஹிக்கிள் தான். மைலேஜ் பார்த்தீங்கன்னா கம்ஃபர்ட்டாக ஒரு 18, ஒரு 16லேருந்து 18 கேரண்டி கொடுக்கும். இந்த வண்டி ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 3.95 தான் கேட்குறாங்க. அந்த 3.95 ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோஷியல் ப்ரைஸ் தான். இந்த வண்டி ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 3 ரூபா வரைக்கும் நான் வாங்கி தரோம். நீங்கள் வாங்க, வண்டி பாருங்கள், ஓட்டி பாருங்கள். நீங்கள் சிபில் எல்லாமே பக்காவாக நான் பண்ணித்தரோம். 3 ரூபா ஃபினான்ஸ் நாங்கள் வாங்கி தரோம். விசிட் பண்ணுங்க ஸ்ரீ ஓம் கார்ஸ். ஸ்ரீ ஓம் கார்ஸில் நெக்ஸ்ட் என்ன எப்படி பார்க்க பார்த்தீங்கன்னா பலினோ தான் பார்க்க போகிறோங்க. பெட்ரோல் வெண்ட் வெஹிக்கிள் தான். இந்த வண்டி மாடல்னு பார்த்தீங்கன்னா 2020 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் தான் இருக்குதுங்க. ஓனர் கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 45,000 ஓடிது. அது கம்பெனி சைஸ் ரெக்கார்டில் தான் இருக்குதுங்க. வண்டி டயர் கண்டிஷன் நாலுமே ஒரு 80% டயர் கண்டிஷன் இருக்குதுங்க. உள்ள இன்டீரியர் அவுட்லுக்கு எல்லாத்துக்கும் silver colour, extra fittings, chrome item எல்லாமே நீட்டாக, door safety guard, mirror chrome எல்லாம் போட்டு, handle chrome, scratch guard, back interior எல்லாம் சூப்பராக, பேக் பம்பரும் நல்லா எல்லாமே எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை, நீட்டாக இருக்குது. உள்ள இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சீட் கவர் எல்லாம் வண்டிக்கு ஏற்ற மாதிரி நீட்டாக ஒரிஜினல் சீட் கவர் தான். வண்டி வந்து சீட் கவர் தான், லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. நீட்டாக ஜம்முன்னு நல்லா தான் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பேக் கேமரா, ஆண்ட்ராய்டு சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. Automatic AC control, dual air bag, power steering, power window, inbuilt music system போட்டிருக்காங்க.
இந்த வண்டி ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 7.10 கேட்குறாங்க. அந்த 7.10 ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 5.5 லட்சம் நாங்கள் வாங்கி தராங்க. நீங்கள் வாங்க, விசிட் பண்ணுங்க ஸ்ரீ ஓம் கார்ஸ். ஸ்ரீ ஓம் கார்ஸில் நெக்ஸ்ட் என்ன வண்டி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா சுசுகி ஸ்விஃப்ட் தான், பெட்ரோல் வண்டி தான் பார்க்க போகிறோங்க. இந்த வண்டி மாடல் என்னன்னு பார்த்தா 2020 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் தான் இருக்குதுங்க. இந்த வண்டி ஓன கிலோமீட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 56,000 தான் ஓடிக்குது. அது கம்பெனி சைஸ் ரெக்கார்டில் இருக்குதுங்க. டயர் கண்டிஷன்ஸ் எல்லாம் நீங்களே பாருங்கள். வண்டி பக்காவாக தெளிவாக இருக்குது. பெட்ரோல் வண்டி தான். டயர் நாலுமே பக்கா, ஒரு 90% டயர் கண்டிஷன் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் எல்லாமே அதே நீட்டாக போட்டிருக்குது. Tail lamp chrome, handle chrome, handle scratch card எல்லாம் பக்காவாக இருக்குது. இன்ட்ரி பார்த்தீங்கன்னா சீட் கவரில் நீட்டாக ஜம்முன்னு வண்டி ஒயிட் கலர் ஏற்ற black seat cover, original seat cover தான் இருக்குது. வண்டி கம்மி வந்து ஒரிஜினல் சீட் கவர் தான். உள்ள நூடுல்ஸ் மேட்டு எல்லாமே நீட்டாக ஜம்முன்னு தான் போட்டிருக்காங்க. இந்த ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா dual air bag, AC, power steering, power window எல்லாம் பக்காவாக இருக்குங்க. சென்ட்ரல் லாக்கிங்கோட வண்டி இருக்குது. நீட்டாக தெளிவாக தான் நல்லா இருக்குது. இந்த வண்டி ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 6.25 கேட்குறாங்க. அந்த 6.25 ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோஷியல் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்சம் நான் வாங்கி கொடுத்துட்றோம். நீங்கள் வாங்க, விசிட் பண்ணுங்கள் ஸ்ரீ ஓம் கார்ஸ். ஓம் கார்ஸில் நெக்ஸ்ட் என்ன வண்டி பார்க்க பார்த்தீங்கன்னா ஒரு 7 சீட் வெஹிக்கிள் தான் பார்க்க போகிறோங்க. 7 சீட்லன்னு பார்த்தீங்கன்னா டாடா ஆரியாங்க. இந்த வண்டி மாடல்னு பார்த்தீங்கன்னா 2015 மாடல், 2 ஓனர்ஷிப்பில் தான் இருக்குதுங்க. வண்டி ஓனர் கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 1,33,000 ஓடிக்குது. அது கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குதுங்க. 4 டயர் கண்டிஷன் பாருங்கள், 60% டயர் கண்டிஷன் இருக்குங்க. ஏசி எல்லாம் பக்காவாக இருக்குது. ஒரு ஃபேமிலிக்கு ஏற்ற வண்டி. மைலேஜ் ஆட்டோ, சேஃப்டி, லக்ஸுரி, கம்ஃபோர்ட் எல்லாமே வண்டியில் சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர் கூட காமிக்கிற பாருங்கள். சீட் கவர்லேருந்து எப்படி ஜம்மு நீட்டாக இருக்குது. Leather seat cover, original seat cover தான் போட்டிருக்காங்க. ரூஃப் ஏசி எல்லாம் பக்காவாக இருக்குது. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸு எல்லாம் சென்ட்ரல் லாக்கிங் வண்டி தெளிவாக நீட்டாக தான் இருக்குதுங்க. வண்டி மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா கேரண்டியாக ஒரு 13லேருந்து 15 கேரண்டியாக கொடுக்கும். இந்த வண்டி ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5.25 கேட்குறாங்க. அந்த 5.25 ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு லோன் ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3.5லேருந்து 4 லட்சம் நான் வாங்கி கொடுத்துருவோம். விசிட் பண்ணுங்க ஸ்ரீ ஓம் கார்ஸ். ஸ்ரீ ஓம் கார்ஸ் நெக்ஸ்ட் என்ன வண்டி பார்க்க பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ தான் பார்க்க போகிறோங்க. இந்த வண்டி மாடல் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2016 16 கடைசி 17 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்பில் தான் வண்டி இருக்குது. ஓனர் கிலோமீட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 75,000 ஓடுது. அது கம்பெனி சைஸ் கலர் இருக்குது. டயர் கண்டிஷன் பாருங்கள், ஒரு 70% டயர் கண்டிஷன் இருக்குதுங்க. எடுத்துகிட்ட ஓட்டல ஒரு 5000 10,000 ஓடிடும் டயர் மாற்றிக்கலாம். இன்டீரியர்லாம் சூப்பராக நல்லா இருக்குது. ஏசி வண்டி தான், 7 சீட்டர் வெஹிக்கிள். இன்டீரியர்லாம் லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. நீர் ஜம்மு நல்லா இருக்குது. ஏசி வரல ஒர்க்கிங் கண்டிஷன் தான். சென்ட்ரல் லாக்கிங் எல்லாம் இருக்குங்க. நீங்களே பாருங்கள், நூடுல்ஸ் மட்டும் எல்லாம் பக்காவாக இருக்குது. இந்த வண்டி ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 3.75 கேட்குறாங்க. அந்த 3.75 ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோஷியல் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு லோன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 3 ரூபா நான் வாங்கி கொடுத்துட்றோம். விசிட் பண்ணுங்கள் ஸ்ரீ ஓம் கார்ஸ். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன வண்டி பார்க்க பார்த்தீங்கன்னா இனோவா டைப்பில் கிறிஸ்டா பார்க்க போகிறோங்க. இது இந்த வண்டி மாடல் பார்த்தீங்கன்னா 2020 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. ஓனர் கிலோமீட்டர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 56,000 தான் ஓடிக்குது. அது கம்பெனி சைஸ் கலர் இருக்குங்க. நீங்களே பாருங்க, டயர் கண்டிஷன் எல்லாமே ஒரு 90% டயர் கண்டிஷன் இருக்குங்க. வண்டி கலர் மெரூன் கலர், வண்டி சூப்பராக நல்லா இருக்குது. மதுரை ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான். நீங்களே பாருங்கள், இன்டீரியர் அவுட்லுக்கு வண்டி சூப்பராக இருக்குது. 2.4 V top end model தான்.
சீட் கவர்லாம் பாருங்கள், கேப்டன் சீட்டு டபுள் ரெண்டு சீட்டு போட்டிருக்காங்க. கம்பெனியும் வந்து ஒரிஜினல் சீட் கவர்ஸ் தான் போட்டிருக்காங்க. வண்டி நீட்டாக ஜம்மு நல்லாயிருக்கும். டீசல் வெஹிக்கிள் தான். இந்த வண்டி ஃபீச்சர்ஸ் என்னக்குன்னு பார்த்தீங்கன்னா air bag, power steering, push start button, automatic AC control எல்லாமே இருக்குங்க வண்டியில். இந்த வண்டி ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 23,50,000 கேட்குறாங்க. அந்த 23.50மே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் விசிட் பண்ணுங்கள், வாங்க, வண்டி ஓட்டி பாருங்கள், உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும். வண்டி எல்லாத்துக்கும் லோ கிலோமீட்டர் ஓடின வெஹிக்கிள் தான். ரொம்ப லோவாக தான் ஓடிக்குது, 56,000 தான் ஓடிக்குது. பெஸ்ட்டாக நாங்கள் பண்ணித்தரோம். நீங்கள் விசிட் பண்ணுங்கள் ஸ்ரீ ஓம் கார்ஸ். நெக்ஸ்ட் நம்ம என்ன வண்டி பார்க்க பார்த்தீங்கன்னா போலோ தான் பார்க்க போகிறோங்க. ஜிடி ஹைலைன் மாடல் தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி மாடல்னு பார்த்தீங்கன்னா 2014 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் தான் இருக்குதுங்க. ஓனர் கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 1,45,000 தான் ஓடிக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. மைலேஜ் எல்லாம் சூப்பராக கிடைக்கும், 18-20 கிடைக்கும். ஹைலைன் மாடல் தான். அலாய் வீல்ஸு, டயர் கண்டிஷன் பாருங்கள், 70% டயர் கண்டிஷன் இருக்குதுங்க. நீங்கள் எடுத்தால் டயர் மாற்றணும்னு அவசியமே இல்லை, நீங்கள் ஓட்டிட்டு மாற்றிக்கலாம். டீசல் வேரியண்ட்டு தான். நீங்களே பாருங்கள், காலேஜ் பசங்களுக்கு எல்லாத்துக்கும் கம்ஃபர்ட்டாக பிடிச்ச வண்டி போதும், நல்லாயிருக்கும். டாப் அண்ட் மாடல் தான். உள்ள சீட் கவர்ஸ்லாம் பாருங்கள், இன்டீரியரில் எல்லாம் நீட்டாக பர்ஃபெக்டாக தான் இருக்குது. இந்த வண்டி ஃபீச்சர்ஸ் என்ன பார்த்தீங்கன்னா power steering, power window, dual air bag, steering mount control எல்லாமே இருக்குங்க. இந்த வண்டி ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 5.45 கேட்குறாங்க. 5.45 ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். இந்த வண்டிக்கு லோன் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 to 4 வாங்கி கொடுத்துட்றோம். விசிட் பண்ணுங்கள் ஸ்ரீ ஓம் கார்ஸ்.